தொடர்ந்து கண்ணதாசன் கதையை கேட்கலாம் வாங்க. கண்ணதாசன் வந்து பொன்னி இதழுக்கு வந்து ஒரு கவிதை எழுதி அனுப்புனார் அப்படின்னு சொல்லி என்னோம்ல, அதுக்கு என்ன ரிப்ளை வந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அன்புள்ள நண்பருக்கு கதை அனுப்பும்படி கேட்டிருந்தேன், கவிதையெல்லாம் அனுப்பாதீங்க, தயவு செய்து கதையை அனுப்புனா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு முருகு சுப்பிரமணியம் வந்து ஒரு ரிப்ளை போட்டார். தன்னோட கவிதைக்கு இவ்வளோதான் மரியாதையான்னு சொல்லிட்டு கண்ணதாசனுக்கு ரொம்பவே ஒரு மாதிரி அதிர்ச்சி ஆயிடுச்சு. இதனால தான் அவருக்கு வந்து கவிதை எழுதணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வம் வந்து அதிகமாகிடுச்சு. அதற்கு பின்னாடி அவர் எவ்வளவோ கவிதை எழுதினார். ஆனால் பொன்னியில் மட்டும் ஒரு கவிதையை கூட வெளியிடலையாம். அதை கண்ணதாசன் வருத்தமாகவே பதிவு பண்ணியிருக்காரு. இப்படியே போயிட்டு இருந்த கண்ணதாசனுக்கு மேதாவி பத்திரிகையில் வந்து ரொம்ப அடுத்தடுத்து நல்லா போகலை. அதனால் என்ன அவர் பண்ண வேண்டியதாகிடுச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திரை ஒளி அப்படிங்கிற பத்திரிகைக்கு அவர் மாறணும் அப்படிங்கிற சூழ்நிலை ஏற்பட்டுச்சு. சரி, அங்கே போயாச்சும் அவருக்கு நல்லா இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, திரை ஒளி பத்திரிகையிலையும் வழக்கம் போல் பசி, பட்டினி, வறுமை, சம்பளமின்மை இப்படி தொடர ஆரம்பிச்சுது. ஸோ இப்படியே போயிட்டு இருந்தால் சரி வராதுன்னு நினச்ச கண்ணதாசன் என்ன பண்ணார் அப்படின்னா, புதுக்கோட்டையில் அவர் தங்கியிருந்த ஹாஸ்டலில் கடனை அடைச்சிட்டு அவர் ஓனர் வந்து சென்னைக்கு வந்து ஏதோ பேப்பர் வாங்கணும் அப்படின்னு சொல்லி காசு கொடுத்து அனுப்பிச்சி விட்ருக்காரு. அதை எடுத்துக்கிட்டு போயிட்டார். அதுக்கு அவர் என்ன சொல்லிக்கிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மாதம் கூட அவருக்கு சம்பளமான எழுபத்தஞ்சு ரூபா அப்படிங்கிறத வாங்கினதே இல்லை. ஸோ இது ஒன்றும் ஒரு தப்பு கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த பணத்தை எடுத்துக்கிட்டு மறுபடியும் சென்னைக்கு கிளம்புறாரு. கிளம்புனவர் சென்னையில் மோஃபரிஸ் ரோட்டில் இருக்கிற சிவகங்கா ஹவுஸ் அப்படிங்கிற ஒரு இதில் போயிட்டு தங்கினார். அது யாரோடதுன்னு பார்த்தீங்கன்னா, அந்த புதுக்கோட்டையிலேருந்து ஓடி வந்தார்ல பத்திரிக்கையிலேருந்து, அந்த ஓனரோட தம்பி, அவரோட ஹவுஸ் இது வந்து. ஏன்னா அங்கேருந்து வர்றவங்க தங்கிக்கிடுன்னு சொல்லிட்டு அவரோட தம்பி இங்கே ஒரு ஹவுஸ் கட்டி விட்டுருந்தார். அவரோட பத்திரிக்கையும் வாயில பார்க்குறவங்களும் இங்கே இருப்பாங்க, புதுக்கோட்டையிலேருந்து வரவங்களும் இங்கே தங்குவாங்க. அது கண்ணதாசனுக்கு வசதியாக முடிச்சு. அங்கே தன் வாழ்க்கையில் சந்தித்த முக்கியமான நபரை மறுபடியும் கண்ணதாசன் மீட் பண்ணார். யார் அது? அடுத்த பதிவில் பார்க்கலாம்.